வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இன்று நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலில் நண்பகல் 1 மணி வரை 40.32% வாக்குகள் பதிவாயின. நாட்டின் பொருளாதாரம் அதிவேக வளர்ச்சி பெற்றுள்ளதால் வேலைவாய்ப்புகள் பெருமளவில் உருவாக்கப்பட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் அரசு துறையில் உருவாக்கப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் 87.98% மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். IPL Twenty20 cricket போட்டியில் அகமதாபாத்தில் இன்று குஜராத் டைட்டன்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காவது கட்டமாக இன்று நடைபெறும் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருகிறது. பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட 9 மாநிலங்கள், ஒரு யூனியன் பிரதேசத்தின் 96 மக்களவை தொகுதிகளுக்கு காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். நண்பகல் 1 மணி நிலவரப்படி 40.32% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மேற்கு வங்கத்தில் 51.87% வாக்குகளும், மத்திய பிரதேசம் 48.52, ஜார்க்கண்ட் 43.8, உத்தரப்பிரதேசம் 39.68, பீகார் 34.44, தெலுங்கானா 40.38, ஒடிசா 39.3, ஆந்திர பிரதேசம் 40.26, மகாராஷ்டிரம் 30.85, ஜம்மு காஷ்மீர் 23.57% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இன்றைய தேர்தலில் அமைச்சர்கள் திரு கிரிராஜ் சிங், திரு அர்ஜுன் முண்டா, திரு கிஷன் ரெட்டி, திரு அஜய்குமார் மிஸ்ரா, சமாஜ்வாடி கட்சி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு அதிர் ரஞ்சன் சௌத்ரி, திரிணாமுல் காங்கிரசின் திரு சத்ருகன் சின்ஹா உள்ளிட்ட 1717 வேட்பாளர்களின் வெற்றியை 18 கோடி வேட்பாளர்கள் நிர்ணயிக்க உள்ளனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தின் 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒடிசாவின் 28 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. பகல் 1 மணி நிலவரப்படி ஆந்திர பிரதேசத்தில் 40.26% வாக்குகளும் ஒடிசாவில் 39.3% வாக்குகளும் பதிவாயின. இந்நிலையில் மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக வரும் 20ஆம் தேதி 49 தொகுதிகளுக்கு நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. பீகாரில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் நாட்டின் பொருளாதாரம் அதிவேக வளர்ச்சி பெற்று அதிக வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக கூறினார்.
முன்னதாக நாளிதழுக்கு அவர் அளித்த பேட்டியில் லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறும் வகையில் பிஜேபி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியதாக குறிப்பிட்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் வாகன பேரணியில் இன்று அவர் பங்கேற்பதோடு நாளை இத்தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவையும் தாக்கல் செய்கிறார். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உத்தரவாதத்தை காங்கிரஸ் வழங்குவதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியிருக்கிறார். வேலைவாய்ப்பு பிரச்சனை தொடர்பாக இளைஞர்களிடையே இன்று உரையாற்றிய அவர் பிஜேபி வேலைவாய்ப்பின்மை பிரச்சனையை தேர்தல் பிரச்சாரத்தில் புறக்கணித்ததாக குறை கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் தற்போது அவர் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். நாகை மக்களவை தொகுதியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் செல்வராசு சென்னையில் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 67. நாகை மக்களவை தொகுதியிலிருந்து 4 முறை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பல்வேறு பிரச்சனைகளை களைவதற்கான முனைப்பு பணிகளை மேற்கொண்டவர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பல்வேறு பொறுப்புகளையும் இவர் வகித்துள்ளார். அன்னாரது இறுதிச்சடங்கு அவரது சொந்த கிராமமான திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியில் நாளை நடைபெறும். அவரது மறைவிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் வெளியிட்டுள்ளார். கூடங்குளம் இரண்டாவது அணு உலையில் எரிபொருள் நிரப்பும் பணி மற்றும் வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்கான மின் உற்பத்தி இன்று காலை முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் தலா 1000 மெகாவாட் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட 2 அணு உலைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் இரண்டாவது அணு உலை தொடர்ந்து இயங்கியதை தொடர்ந்து இன்று அதிகாலை 5:05 மணி அளவில் பராமரிப்பு மற்றும் எரிபொருள் நிரப்பும் பணிக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பராமரிப்பு பணிகள் முடிவடைய 60 நாட்கள் ஆகும் எனவும் இந்த 60 நாட்களுக்கு பின்பு பராமரிப்பு பணி முடிந்த நிலையில் மீண்டும் இரண்டாவது அணு உலை மின்சார உற்பத்தியை தொடங்கும் என அணுமின் நிலைய நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
இருப்பினும் முதலாவது அணு உலையில் 1000 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. CBSE 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் இன்று வெளியாயின. 87.98% மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் 0.65% அதிகரித்துள்ளதாக மத்திய கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. மாணவர்களை விட மாணவிகள் 6.4% கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். நாடு முழுவதும் 24,000க்கும் மேற்பட்ட மாணாக்கர் 95% அதிகமாகவும் 1,16,000 மாணாக்கர் 90% அதிகமாகவும் மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். வெற்றி விகிதத்தில் சென்னை மண்டலம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. திருவனந்தபுரம் மண்டலம் முதலாவது இடத்தையும் விஜயவாடா மண்டலம் இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் 11ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் நாளை காலை 9:30 மணிக்கு வெளியிடப்பட உள்ளதாக மாநில தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. 8,16,000 மாணாக்கர் இந்த தேர்வை எழுதியுள்ளனர்.
புதுக்கோட்டை, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, சிவகங்கை மாவட்டங்களில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணாக்கருக்கு கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இன்று தொடங்கி வைத்தனர். நாமக்கல் மாவட்டம் பாய்ச்சல் மற்றும் குமாரபாளையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 3000 மாணாக்கரும், புதுக்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 107 அரசு மேல்நிலைப்பள்ளிகளிலிருந்து 1040 மாணாக்கரும் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் 2000க்கும் மேற்பட்ட மாணாக்கர் இதில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித், கிராமப்புற பெண் குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதன் அவசியத்தை வலியுறுத்தினார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, திருப்பூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 3 தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும், வட தமிழக மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் 38 டிகிரி முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை இருக்கக்கூடும் என்றும் இம்மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சேலம், தர்மபுரி, கடலூர், டெல்டா உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் 17 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, தோவாளை, சுசீந்திரம், செண்பகராமன் புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று கனமழை பெய்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் 53% கோடை மழை இதுவரை பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ததால் குற்றாலம் பிரதான அருவிகளில் கணிசமான அளவு தண்ணீர் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் நீராடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசியில் இன்று மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவியில் மீண்டும் தண்ணீர் வரத்து துவங்கியது. தற்போது கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீர் வரத்து துவங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் அருவியில் ஆனந்தமாய் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசியிலிருந்து செந்தில்.
தேனி மாவட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க இங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரில் ஹஜ் யாத்திரை செல்லும் பயணிகளுக்கு சிறப்பு தடுப்பூசி முகாமை ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திருப்பத்தூர் மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் 2024ஆம் ஆண்டு ஹஜ் யாத்திரை செல்லும் நபர்களுக்கு யாத்திரையின் போது ஃப்ளூ காய்ச்சல், மூளை காய்ச்சல் உள்ளிட்ட நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சிறப்பு தடுப்பூசி மற்றும் போலியோ சொட்டு மருந்து தரும் முகாம் நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் 329 நபர்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு தடுப்பூசி முகாமானது இன்றும் நாளையும் 2 நாட்கள் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
IPL Twenty20 cricket போட்டியில் அகமதாபாத்தில் இன்றிரவு 7:30 மணிக்கு குஜராத் டைட்டன்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்கொள்கிறது. நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கில் நடைபெற்ற பள்ளி மாணாக்கருக்கான கோடைகால பயிற்சி முகாம் இன்று நிறைவு பெற்றது. இதில் பங்கேற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஸ்ரீதர் சான்றிதழ்களை வழங்கினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இன்று நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலில் நண்பகல் 1 மணி வரை 40.32% வாக்குகள் பதிவாயின. நாட்டின் பொருளாதாரம் அதிவேக வளர்ச்சி பெற்றதால் வேலைவாய்ப்புகள் பெருமளவில் உருவாக்கப்பட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் அரசு துறையில் உருவாக்கப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். CBSE 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் 87.98% மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். IPL Twenty20 cricket போட்டியில் அகமதாபாத்தில் இன்று குஜராத் டைட்டன்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.